கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து உபவாச ஜெபத்துக்கு வரீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. இப்போ நம்ம தே வேதத்தை தியானிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வேதத்தின் ரகசியங்களை பார்க்கும்படி எங்கள் இருதய கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. நீர் தேவனாயினும் எங்களோடு பேசுகிறவராய் இருக்கிறீர். நீர் ஜீவனுள்ள தேவன் ஆண்டவரே. அப்பா, எங்கள் இருதயத்தின் ஏக்கங்கள் அறிந்திருக்கிறீர். எங்கள் இருதயத்தில் இருக்கிற காயங்களை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நல்ல சமாரியனாய் வந்து உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்கள் காயங்களை கட்டுவீர் ஆண்டவரே. தகப்பனே, நாங்கள் எதற்காக உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிறோம்? அற்புதங்களுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் மட்டுமல்ல ராஜா, உம்முடைய அன்புக்காக நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. அந்த கல்வாரி சிலுவையில நீர் எங்களுக்காய் செய்து முடித்த நன்மைகளை நினைத்து உம்முடைய அன்பினால் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வார்த்தை கேட்கும்படி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய வார்த்தை அப்பா ஆட்கொள்ள வேண்டும், அரசாள வேண்டும் என்று செபிக்கிறோம் ஆண்டவரே. தொடக்கம் முதல் முடிவு மட்டும் உம்முடைய பிரசன்னம் இருப்பதாக. பரிசுத்த ஆவியானவர் என்னை மறைத்து நீர் வெளிப்படும், நீர் பேசும், என்னோடு எங்களோடு பேசுவதற்காக நன்றி. கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன். இப்பொழுது நாம் தியானிக்க போகிற வேத வசனம் ஒன்று பேதுரு ஒன்று பேதுரு மூணாம் அதிகாரம் மூணாம் அதிகாரம் எட்டுல இருந்து படிப்போம். எட்டுல இருந்து படிப்போம். மேலும் நீங்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கம் உள்ளவர்களும் சகோதர சிநேகம் உள்ளவர்களும் மனதுருக்கம் உள்ளவர்களும் இணக்கம் உள்ளவர்களுமாயிருந்து தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு விலகி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். என்னங்க பிரதர்? முன்னூத்தி இருபது பக்கம், முன்னூத்தி இருபது.
இதுதான் முன்னூத்தி இது தெரியும்.
ஆ அதுல அதுதான் முன்னூத்தி இருபது பக்கம், முன்னூத்தி இருபது. ஒன்னு பேதுரு ஒன்னு பேதுரு மூணாம் அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து. பாருங்களேன், கர்த்தர் வந்து ஒரு வா ஒரு வா விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அதாவது நம் தகப் நம்முடைய ஏசப்பா எப்படிப்பட்டவர்னா, ஒரு நல்ல தகப்பன், ஒரு நல்ல அப்பா தான் வந்து புத்தி சொல்லுவாங்க.
கரெக்டுங்களா? புத்தி சொல்லுவாங்க பிள்ளைகளுக்கு, இப்படி இருக்கணும், இப்படி நடக்கணும், ஸ்கூலுக்கு போனால் இப்படி இருக்கணும், இப்படிலாம் பண்ணணும், இப்படிலாம் பண்ணணும் சொல்லிட்டு யார் வந்து புத்தி சொல்லுவாங்கன்னா, நம்ம மேல அக்கறை இருக்கிறவங்க தான் புத்தி சொல்லுவாங்க. நம்ம மேல அக்கறை இல்லாதவங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. நம்ம ஆண்டவர் வந்து இந்த எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு இந்த நாலு வசனத்துல நமக்கு என்ன சொல்றாருன்னா புத்தி சொல்றாரு. இந்த பைபிள் எல்லாமே, பைபிள் எழுதப்பட்ட எல்லா வசனமே எதுக்காக எழுதப்பட்டிருக்குன்னா நம் வாழ்க்கை நல்லா இருக்கணும்ன்றதுக்காக தான். முக்கியமா இந்த நாலு வசனத்துல வந்து ஆண்டவர் நமக்கு ஒரு சா ஒரு காரியத்தை சொல்லி தராரு. நீ வந்து நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்னா ஆசீர்வாதமா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும்னு தான் ஆண்டவர் வந்து சொல்லி தராரு. என்னன்னா முதல்ல நம்ம எப்படி இருக்கணும், நம்ம எப்படி இருக்கணும் ஆண்டவர் வந்து சொல்றாரு. வீட்டுல வந்து வீட்லயே ஆகட்டும், வேலையிலேயே ஆகட்டும், ஏன்னா இந்த தேவ செய்தியை வந்து யூடியூப்லயும் கேட்கறாங்க, வேலைக்கு போறவங்களும் கேட்கலாம், வீட்டுல இருக்கிறவங்க கேட்கலாம், இல்லை எங்களை மாதிரி ஊழியம் செய்யறவங்களும் கேட்கலாம். எல்லாருக்குமே பொதுவானது. என்ன சொல்றாருன்னா, நீங்க எல்லாரும் ஒருமனப்பட்டவங்களா இருங்க. இப்ப வீட்டுல இருக்கிறீங்கன்னா அம் நாலு பேர் இருக்கிறோம்னா நாலு பேர் ஒரு மனமா இருக்கணும், ரெண்டு பேர் இருக்கிறோம்னா ரெண்டு பேர் ஒரு மனமா இருக்கணும். இப்ப வேலையில வந்து ஒரு டீம் இருக்குன்னா அந்த டீம் வந்து ஒரு மனமா இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம முன்னோக்கி செல்ல முடியும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. எப்படின்னா, இப்ப ட்ரெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ட்ரெயினுக்கு வந்து அந்த தண்டவாளம் எத்தனை இருக்கும்? ரெண்டு இருக்கும். அந்த ட்ரெயின் கரெக்டா அந்த த அதில் போயிட்டு இதுவும் இது அந்த கந்தகம் அப்படியே இரும்பு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒட்டிட்டு அப்படியே போவோம். ட்ராக்கு மாறாம போகும்பொழுது தான் அது போய் வேண்டிய இடத்த போய் இலக்க போய் சேருது. கரெக்டுங்களா? இப்போ நம்ம அதே மாதிரி நான் ஓ கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கூட ட்ரெயின் வந்து தடம் புரண்டுடும். கரெக்டுங்களா? அப்போ அதே மாதிரி தான் அந்த ட்ரெயின் ஓட்டுறவன் எப்படி வந்து நிதானமா ஃபாஸ்ட்டாக தான் ஓட்டுவான். இப்போ ஆந்திராலேருந்து நம்ம வரோம்னு வச்சுக்கோங்களேன், நெல்லூர் ஃபாஸ்ட் ஏறி எக்ஸ்பிரஸ் ஏறி வந்தீங்கன்னா வெறும் டக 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 டகன்னு சவுண்டு தான் கேட்குமே தவிர மின்னல் வேகத்தில் போகும். கரெக்டுங்களா? எக்ஸ்பிரஸ்லாம் இப்போ நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல நின்னீங்கன்னா கூட லோக்கல் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நானும் வரேன் நானும் வரேன் புலி வருது புலி வருதுன்ற மாதிரி வரும். எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா இப்படி கண்ணு இமைக்கிறதுக்குள்ளே போயிடும். அவ்வளோ அதே ட்ராக்கு தான், அதே ட்ராக்கு தான், ஓட்டுறவனும் அதே மனுஷன்தான். ஆனால் லோக்கலு எக்ஸ்பிரஸ்ன்னு ரெண்டு வச்சிருக்கிறான். கரெக்டுங்களா? ஆனால் ரெண்டு பேருமே எதை கரெக்டாக இது பண்ணுவாங்க, அந்த வந்து அந்த தண்டவாளத்தை கரெக்டாக ட்ராக்கை இது பண்ணி போகிறதால தான் போய் சேர முடியுது. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் தடை புரண்டுடுது. கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கை கூட. இப்போ கணவன் மனைவி இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போனாதான் போக வேண்டிய இலக்கை வந்து அடைய முடியும். கரெக்டுங்களா? இப்போ கூட நான் கூட பா பாஸ்டர் கிட்ட சொன்னேன், பா ஆண்டவர் வந்து மேலே நம்ம ஷெட்டு போட சொல்றாங்கல்லப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது அவருமே வந்து என்ன பண்றாரு, சரி நான் ஜெபம் பண்றேன், நீயும் ஜெபம் பண்ணு, நம்ம வந்து கர்த்தர் சித்தமானா செய்வோம், ஆண்டவர் நடத்துவாரு அப்படின்னு ஒத்துமையா போனாதான் எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய முடியும். நீ என்ன பண்றது, நீ அதெல்லாம் வந்து இது கிடையாது, உனக்கு அதெல்லாம் கிடையாது, நீ சும்மாங்காட்டியே சொல்ற, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற அப்படி சொன்னா ஏதாவது பண்ண முடியுமா? ஒண்ணுமே பண்ண முடியாது. சண்டை போட்டுனே உட்காந்துருக்க வேண்டியதுதான். அதே மாதிரிதான் பிள்ளைங்க கூட பெற்றோர் வார்த்தை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செய்யும் பொழுதுதான் அது கரெக்டா ட்ரெயின் போற மாதிரி போவோம். அதாவது இன்னொன்று கூட சொல்லலாம். இப்ப நான் வந்து நெல்லூர் போகணும்னு மனசுல வச்சிருக்கிறேன். இல்ல நெல்லூர் போகக்கூடாது, வேலூர் ட்ரெயின் ஏறிட்டேன்னா நெல்லூர் போக முடியுமா? வேலூர் தான் போக முடியும். நம்ம எங்க போறோமோ அதன் இலக்கை நோக்கி கரெக்டா போகணும். ஒரு மனம் ரொம்ப முக்கியம். குடும்பத்திலே ஆகட்டும், வேலையில ஆகட்டும், ஊழியத்தில் ஆகட்டும், என்ன முக்கியம்? ஒரு மனம் ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி இருக்கணும்னா ஒரு மனமா இருங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? ஒரு மனதுக்கு அப்புறம் அடுத்து என்ன சொல்றாரு? இரக்கம் உள்ளவங்களா இருங்க. என்ன இருக்கணுமா? இரக்கம் இருக்கணும். குடு வேலையில கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் இரக்கமே இருக்காது. கரெக்டுங்களா? இப்போ ஒரு என் கணவர் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன், அநேக நேரத்துல சொன்னதை கேட்டிருக்கேன். என்னன்னா, ஒரே மாதிரிதான் வேலைக்கு போவாங்க, அவருக்கு ஒரு சம்பளம், இவருக்கு ஒரு சம்பளம். அப்ப அதுல முதலாளிக்கு இரக்கம் இருக்குதா? அதே கரெக்டுங்களா? அதே டைமுக்கு தான் அவரும் வராரு, அதே வேலை தான் அவரும் செய்யறாரு, அதே மாதிரி தான் எல்லாமே நடக்குது. ஆனா பாத்தீங்கன்னா சம்பளத்தை மட்டும் மாத்தி விட்டுருவாரு. அப்ப அவங்களுக்குள்ள என்ன நடக்கும்? பாலிடிக்ஸ் நடக்கும், அரசியல் நடக்கும் அங்கேயே. அவனா அவனுக்கு அந்த சம்பளம் தராங்க, அவன் செய்யட்டும். அப்ப அந்த வந்து அந்த முதலாளிக்கு இறக்கமே இல்லை பாத்தீங்களா? எல்லா இடத்துலயுமே வந்து என்ன இருக்கணும்? இறக்கணும், இறக்கம் இருக்கணும். கணவன் கூட மனைவி மீது கொஞ்சம் இரக்கமா இருக்கணும். கரெக்டுங்களா? நிறைய கணவன் வந்து மனைவி இடத்துல இரக்கமாவே இருக்கிறது இல்ல. அவன் என்ன வீட்டுல சும்மா தானே இருக்கிறா, என்ன சொல்லுவாங்க? வீட்டு வீட்டுல இருக்கிற லேடிஸை என்ன சொல்லுவாங்கன்னா சும்மா தான் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. உண்மையா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. வேலைக்கு போறவங்களாவது உக்காந்துட்டு வருவாங்க ஒரு சில நேரங்கள்ல. இப்ப காய் காய்கறி வியாபாரம் பண்றாங்கல்ல, அவங்களாவது உக்காந்துக்கின்னு காய்கறி வித்துட்டு வருவாங்க. அது ஒரு ப்ரெஷர் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் வீட்டு வேலை செய்யறவங்க எப்படி ரன்னிங் ரேஸ் மாதிரி நான் செய்யறேன், அதால தான் சொல்றேன், நீங்களும் அதை செய்யறீங்க. சாமான் தொலைக்கணும், துணி தொலைக்கணும், வீடு பெருக்கணும், வீடு கழுவணும், அப்புறம் காய போடணும், மழை வந்தா எடுக்கணும், மோடியை கொஞ்சம் வெளிச்சம் வந்தா காய போடணும். எவ்வளோ வேலை. ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரம் கூட நம்மளால தூங்க முடியாது. அது தூங்கினா அந்த நேரத்துக்கு ஒரு வேலை செய்யலாமே, வீரை ஏற கட்டலாமே, தூசி கண்டினியூவா வேலை செய்யறது, இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யறது யாருன்னா வீட்டுல இருக்கிறவங்க தான். ஆனா இரக்கமே இல்லாம இருக்கிறாங்க வீட்டுல இருக்கிறவங்களே. கரெக்டுங்களா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு இரக்கம் உள்ளவங்களா இருங்க. அதாவது வீட்டுல எப்படி இருக்கணும்? இரக்கம் இருக்கணும். ஒரு மூணு பேர் இருக்கீங்கன்னா வீட்டுல எப்படி இருக்கணும்? இரக்கமா இருக்கணும். ஒரு அதே அதுக்கப்புறம் என்னன்னு இன்னொன்னு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, சகோதர சிநேகம் உள்ளவர்களும், என்ன சிநேகம் உள்ளவர்களும், சகோதர சிநேகம் உள்ளவர்கள். ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்கிறோம்னா வீட்டுல சகோதர சிநேகம், அதாவது எங்க இருக்கணும்? வாயில கிடையாது, இருதயத்திலிருந்து.
சில பேர் வாயில மட்டும் பேசுவாங்க, என் அண்ணன் என் அக்கா அப்படின்னு வாயில தான், my sister அப்படின்னு வாயில மட்டும்தான் அவங்க வடை சுடுவாங்களே தவிர இருதயத்துல அவங்களுக்கு அந்த சகோதர சிநேகமே இருக்காது. கரெக்டுங்களா? அஞ்சு பேர் சகோதர சகோதரி தான் அந்த சிநேகம் இருக்குதுங்களா? இப்பெல்லாம் கிடையவே கிடையாது. மனதுருக்கம் உள்ளவர்கள் எங்க இருக்கணுமா? உருக்கம் வாயில உருக்கம் போல மனதுல உருக்கம் இருக்கணுமா. அப்புறம் இணக்கம் உள்ளவர்களா இருங்க. இணக்கம்னா கீழ்ப்படிதல். இணக்கம் உள்ளவர்களா இருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழ்ப்படியணும். அது அடுத்து சொல்றாரு ஒன்பதாவதுல, தீமைக்கு தீமையும், அவன் இதை செஞ்சுட்டா நானும் செய்வேன், உதாசனத்துக்கு உதாசனமும், அவன் திட்டிட்டா நானும் திட்டுவேன் அப்படின்னு சரி கட்டாமல். கரெக்டுங்களா? இப்ப அக்கா தங்கச்சிங்களே இருக்கிறாங்கன்னா பாத்தீங்கன்னா பசங்க கிள்ளிப்பாங்க, அவன் நஷ்டமா நான் நஷ்டமா. சின்ன பசங்க இருந்தா பரவாயில்ல, பெரியவங்க கூட அப்படிதான், அவனை திட்டிட்டா நானும் திட்டிட்டேன் அப்படின்னு எல்லாமே பாத்தீங்கன்னா சரி கட்டுறாங்க. அப்ப அத அதெல்லாம் நீங்க பண்ணாதீங்க. தீமைக்கு தீமைய சரி கட்டாதீங்க. அதுக்கு பதிலா ஒண்ணு யோசிங்கன்றாரு. என்னன்னா, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளும்படி, நீங்க எது எதை சுதந்திரிக்கும்படியா? ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். நீங்க எதுக்காக அழைக்கப்பட்டீங்க? ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க தான் அழைக்கப்பட்டீங்க. அதனால என்ன பண்ணு? ஆசீர்வதி. ஓனர் ஆசீர்வதி, வேலை செய்யறவங்களை ஆசீர்வதி, பிள்ளைங்களை ஆசீர்வதி. கணவர் திட்டுறாரா அந்த கணவரை ஆசீர்வதி. சகோதரர்கள் திட்டுறாங்களா சகோதரர்களை ஆசீர்வதிங்க. நல்லா இருப்பா, நல்லா இரு, ஜம்முன்னு இரு, சூப்பரா இரு, நீ நல்லா தான் நான் நல்லா இருக்க முடியும். கரெக்டுங்களா? ஓனர் நல்லா தான் நம்ம நல்லா இருக்க முடியும். ஓனரு போயிட்டாருன்னா நம்ம இழுத்து மூடி வீட்டுக்கு வர வேண்டியதுதான். ஆனால் ஓனர் ஆசீர்வதிச்சிரு. கரெக்டுங்களா? வீட்டில் கணவர் நல்லா தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அதனால கணவர் ஆசீர்வதி. அந்த அப்படி டீ கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு பின்னாடியே திட்டிக்கினே போனா என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லையே. எப்பவுமே வந்து நம்ம என்ன சொல்றாரு? ஆசீர்வதி. இப்ப பாத்தீங்கன்னா அடுத்த ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளும்படி. ஆசீர்வாதத்தை சுதந்திரின்றார்ல, அந்த ஆசீர்வாதம் எங்க இருக்கு? அந்த ஆசீர்வாதம் கல்வாரி சிலுவையில இருக்கு. அவர் கல்வாரி சிலுவையில எல்லாமே செஞ்சு வச்சிட்டாரு. எதெல்லாம் செஞ்சு வச்சிட்டாரு? உங்களுக்கான பண தேவைகள், பணத்தை அவர் சே சே பணத்தை அவர் யெகோவா ஈரே சேர்த்து வச்சிட்டாரு. சமாதானத்தை, சுகத்தை, சந்தோஷத்தை, ஞானத்தை, பலனை எல்லாத்தையுமே அவர் என்ன பண்ணிட்டாரு? அந்த கல் கல்வாரி சிலுவையில எல்லாமே வச்சுட்டாரு. நம்ம என்ன பண்ணணும்? அதெல்லாம் போய் எடுத்துக்கணும். அதுக்காக நம்ம அழைக்கப்பட்டோம்.
ஸ்தோத்திரம் ஏசப்பா. பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் எதுக்காக அழைக்கப்பட்டோமா? ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க அழைக்கப்பட்டோம். அதாவது இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவையில எல்லாமே செஞ்சு வச்சுட்டாரு. நாம போய் அதை எடுத்துக்கணும். எப்படி எடுத்துக்க முடியும்? இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு காரியத்தை சொல்றேன். இப்போ பிள்ளைங்க போயிட்டு வெளியில போயிட்டு விளையாடிட்டு வராங்க, இல்ல ஸ்கூலுக்கே போயிட்டு வராங்க. வந்த உடனே டேபிள்ல சாப்பாடு போட்டு இந்தம்மா சாப்பிடுமான்னு சொல்லுவோமா? யாராவது எந்த அம்மாவது சொல்லுவாங்களா? என்ன சொல்லுவாங்க? போய் ட்ரெஸ்ஸை கட்டிட்டு வா, கை கால் கழுவிட்டு வா, மூஞ்சி கழுவிட்டு வா, அப்புறம் சோறு மேலே கை வை, அப்புறம் டீ காஃபி எதுவாக இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து சாப்பிடு. ஃபர்ஸ்ட் போய் கை கால் கழுவிட்டு வா. ஏன்னா ஆண்டவர் அந்த கல்வாரி சிலுவையில சுகத்தை ஆகட்டும், பலனை ஆகட்டும், சமாதான சமாதானத்தாகட்டும், நம்முடைய தேவைகளாகட்டும் எல்லாத்தையும் அவர் செ- செஞ்சு வச்சிட்டாரு. அதை நம்ம எடுத்துக்கிறதுக்கு நம்ம கழுவப்படணும். கரெக்டுங்களா? இப்போ இப்போ வெளியில இருக்கிற அழுக்க என்ன பண்றோம்? சோப்பு போட்டு கழுவிடுறோம். இப்போ நம்ம இந்த ஆசீர்வாதத்தை எடுக்கணுமே, ஒரு சுகத்தை எடுக்கணும். இப்போ ஒரு கை கால் வலியே இருக்கு. இப்போ இந்த கை கால் வலிக்கு என்ன வேணும்? சுகம் வேணும். எலும்பு தேஞ்சு போகுதுன்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல என்ன வேணும்? சுகம் வேணும். குடும்பத்துல சண்டையா இருக்கு, இப்ப என்ன வேணும்? சமாதானம் வேணும். வீட்டு வாடகை கட்டணும், என்ன வேணும்? பணம் வேணும். அப்ப இதெல்லாம் ஒரு சிலுவையில செஞ்சு வச்சுட்டாரு. இதை நான் போய் எடுத்துக்கணும்னா ஆண்டவர் சொல்வாரு, முதல்ல கை கால் கழுவிட்டு வான்னுவாரு. கை கால் கழுவிட்டு வரனா என்ன பண்றது? தண்ணி ஊத்தி கழுவுறது இல்லை. அநேக பேர் பாவம் போனா என்ன பண்றாங்கன்னா, அந்த ஆத்திர இந்த ஆத்திரம் என்ன பண்றாங்க, போய் குளிச்சுட்டு வந்துடுறாங்க. ஒரு முழுகு மூழ்கிட்டா பாவம் போயிடுச்சு. அதாவது நீ முழுகு முழுகுனா உடம்புல வேணா அழுக்கு வேணா போகுமே தவிர உன் உள்ள இருக்கிற கரை போகாதுமா. கரெக்டுங்களா? உள்ள இருக்கிற கரை போகணும்னா என்ன பண்ணணும்னா அது ஆண்டவருடைய ரத்தத்தால தான் ஆகும். இயேசுவின் ரத்தம் மட்டும்தான் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். நம்முடைய பாவம் சக்கச்சவேன்னு செவப்பா இருந்தா கூட அவருடைய ரத்தம் என்ன பண்ணுமா? வெண்மையாக்கிடுமா. அவருடைய ரத்தம் என்ன பண்ணுமா? வெண்மையாக்கிடுமா. எப்படி? உறைந்த மழையை போல நல்ல வெள்ளை வெள்ளேன்னு நம்முடைய பாவங்கள் நீங்கி நம்ம என்ன ஆயிடுவோமா? பரிசுத்தமா ஆயிடுவோமா. கரெக்டுங்களா? அதாவது இது அது நீ அப்படி உடையினால, அதாவது உள்ளத்தினால நீ வந்து என்ன ஆவ? அப்படியே வெள்ளை வெள்ளேன்னு உள்ளத்துல நீ வெள்ளை வெள்ளேன்னு ஆனாதான், உடையில கிடையாது, உடையில வெள்ளை வெள்ளைன்னு கிடையாது, உள்ளத்துல நீ வெள்ளை வெள்ளேன்னு ஆனாதான் ஆசீர்வாதத்தை நம்ம என்ன பண்ண முடியும்? சாப்பிட முடியும். டைனிங் டேபிள் ஃபுல்லா ஆண்டவர் என்ன வைக்கிறாருன்னா, ஒரு தட்டு ஃபுல்லா சுகம், ஒரு தட்டு ஃபுல்லா சமாதானம், ஒரு தட்டு ஃபுல்லா செழிப்பு எல்லாமே வச்சிருக்கிறாரு. இந்தம்மா ஒரு அரை கிலோ, இந்தம்மா ஒரு கால் கிலோ அப்படி கொடுக்க மாட்டாரு. எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோ, எவ்வளோ சுகம் வேணாலும் எடுத்துக்கோ, எவ்வளோ சமாதானம் வேணாலும் எடுத்துக்கோ, எவ்வளோ சந்தோஷம் வேணாலும் எடுத்துக்கோ. இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்க, கஷ்டமா இருக்குது என்ன பண்றாங்க, சினிமாக்கு போயிட்டு வந்துடுறாங்க.
சினிமாவுக்கு போனா எவ்வளவு நேரம் இருக்கும் உனக்கு உனக்கு சமாதானம் இருக்கும்? சினிமா தேட்டர்ல மூணு ஹவர் இருந்தா மூணு ஹவர் தான் இருக்கும். வெளியில வந்தனா அதே தான். ஆனா கர்த்தர் சொல்றாரு, உலகம் கொடுக்கிற நிலையற்ற சமாதானம் அல்ல, என் தெய்வீக சமாதானத்தை வைத்து போகிறேன். அதாவது அவருடைய சமாதானம் ஸ்டாண்டர்டா இருக்கும், அவருடைய சுகம் ஸ்டாண்டர்டா இருக்கும். எவ்வளவு பேர் மருத்துவமனையில படுத்துனுக்குறாங்கல்ல, சரியா அவங்களால பாத்ரூம் போக முடியல, சரியா வந்து சாப்பிட முடியல, சரியா மூச்சு விட முடியல. நமக்கு எல்லாமே ஆண்டவர் வந்து அழகா கொடுத்துருக்கிறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லணும். அதாவது நம் தேவன் என்ன சொல்றாருன்னா, நீ என்ன பண்ணு, உனக்குள்ள இருக்கிற அந்த பழைய மனுஷ சுபாவம் சுபாவம் வந்து எப்படி இப்படி இப்படி எப்படிப்பட்டதா இருக்குன்னா, அது ஒரு கசப்பு, கோபம், வைராகியம், அது எல்லாம் எனக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னா சேறு மாதிரி இருக்கு, அழுக்கா இருக்கு. இப்படி அழுக்க வச்சுக்கிட்டு இந்த சேரை வச்சுக்கிட்டு என் ஆசீர்வாதத்தை எடுத்துக்கலாம்னா நான் உனக்கு எப்படி தருவேன்? நீ போய் கழுவிட்டு வா, என் குமாரனுடைய ரத்தத்தால் நீ கழுவப்படு, பின்பு நீ ஆசீர்வாதத்தை எடுத்துக்கோ அப்படின்னுவாரு. அதான் சொல்றாரு, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஜீவனை முதல்ல விரும்புங்க. நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உட உதடுகளையும் காத்து கொண்டு பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். இது எல்லாமே வேதத்திலையும் கர்த்தருடைய வார்த்தையிலும் தான் இருக்கு, அவருடைய சமூகத்துல தான் இருக்கு. நமக்கு சமாதானத்தை நீங்க என்ன பண்றீங்க? இப்ப உபவாச ஜபத்துக்கு வந்திருக்கீங்கன்னா எதுக்காக வந்திருக்கீங்க? சமாதானத்தை தேடி வந்திருக்கீங்க. அப்ப நம்ம சமாதானம் தேடி வரும் பொழுது எல்லா பொல்லாப்பையும் விட்டுட்டு தான் வரணும். எல்லா பொல்லாப்பையும் விட்டுட்டு தான் வரணும். இப்போ ஒரு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பார்த்துக்கோங்களேன். இப்போ ஒலிம்பிக்ல எல்லாரும் கிரிக்கெட்டா கிரிக்கெட்டு இந்த ரன்னிங் ரேஸ்லாம் பண்றாங்கல்ல, இல்லை இந்த டென்னிஸ்லாம் ஆடுவாங்க, எல்லாம் ஒரு ஒரு கேம்ஸ் இருக்கும். ஒரு ஸ்போர்ட்ஸ்னா ஒரு ஒரு இது இருக்கும், அது அதுக்கு ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு போடணும், கரெக்டுங்களா? அது அதுக்கு அந்தந்த ட்ரெஸ்ஸு போட்டு தான் டென்னிஸ் ஆடுறதோ ஓடுறதோ கிரிக்கெட் ஆடுறதோ. கிரிக்கெட் ஆடுறவங்க கூட பார்த்துருப்பீங்க, எல்லாருமே ப்ளூ கலர்னா ப்ளூ கலரே போட்டுன்னு இருப்பாங்க, எல்லோ கலர்னா எல்லோ கலர் ட்ரெஸ் தான் போட்டுன்னு இருப்பாங்க. பொம்பளை ஆகட்டும் ஆம்பளை ஆகட்டும் பனியனும் ஃபேண்ட்டு தான். இல்லை இல்லை நான் பட்டு புடவை கட்டிக்கின்னு தான் வந்து நான் கிரிக்கெட் ஆடுவேன்னா முதல்ல வெளில போகணுவாங்க, கரெக்டுங்களா? நம்ம அந்த உடையை அணிந்து கொண்டு தான் அந்த ஸ்போர்ட்ஸ்ல வந்து கலந்துக்கணும். அதுதான், அப்பதான் நீ ஜெயிக்க முடியும், கப்பை வந்து உனக்கு தருவாங்க, கரெக்டுங்களா? ஆனா இன்னைக்கு நம் ஜனங்க என்ன என்ன பண்றாங்க, நான் வந்து எப்படி வேணாலும் வருவேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வச்சிடணும், ஆண்டவர் எனக்கு சுகத்தை குத்துடணும், அவர் எனக்கு சமாத்தை குத்து தான் ஆகணும். அப்புறம் கிடைக்கல என்ன பண்ணுவாங்கன்னா, இயேசுவுக்கு வல்லமை இல்லை, சர்ச்சுக்கு போனா ஒண்ணுமே கிடைக்கல சொல்லிடுவாங்க. கேட்டா இதுதான் சொல்லுவாங்க, எத்தனை தடவை சர்ச்சுக்கு போனாங்க, ஒன்றும் நடக்கலைங்க, இயேசுக்கு வல்லமை இல்லைங்க. என்னது இயேசுக்கு வல்லமை இல்லையா? இவங்க எல்லாம் எக்கு முக்கா செஞ்சுட்டு இயேசுக்கு வல்லமை இல்லைன்ட்டுவாங்க. இந்த சர்ச்சு சரியில்லை சொல்லி இன்னொரு சர்ச்சுக்கு போவாங்க. நீ ஒரு சர்ச் இல்ல பத்து சர்ச்சுக்கு போனாலும் நம்ம ஆண்டவர் வந்து சில காரியங்கள் வச்சிருக்காரு. எந்த சர்ச்சுக்கு போனாலும் நம்மளை ஆசீர்வதிக்கிறவர் யாரு? கர்த்தர் தான். பாஸ்டரோ பாஸ்டர் அம்மாவோ கிடையாது. இப்ப நான் இங்க நின்று பேசுறேன், நானா உங்களுக்கு சுகத்தை கொடுக்க முடியும்? கிடையாது. கர்த்தர் தான் உங்களுக்கு சுகத்தை கொடுக்க முடியும். நான் அவர் நாமத்துல ஜெபிக்கிறேன். ஆண்டவர் சொன்னாரு, ஒருவருக்காக ஒருவர் ஜெபியுங்கள் அப்படின்னு சொன்னாரு. அதுக்காக நாங்க ஜெபிக்கிறோமே தவிர சுகத்தை நான் கொடுக்க முடியாது. நான் சாதாரண மனுஷன் உங்களை மாதிரி. சுகத்தை கர்த்தர் தான் கொடுக்க முடியும். சமாதானத்தை கர்த்தர் தான் கொடுக்க முடியும். பணத்தை கர்த்தர் தான் கொடுக்க முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் தேவை இருக்குன்னா என்கிட்ட வந்தீங்கன்னா என்னால நூறு ரூபாய் தான் கொடுக்க முடியும். ஆனா கர்த்தர்கிட்ட போனா ஒரு கோடி கூட கொடுக்க முடியும். கரெக்டுங்களா? அப்ப நமக்கு யாரை போய் பார்ப்போம்? கர்த்தர். கர்த்தர் வந்து சிலுவையில எல்லாம் செஞ்சு வச்சிட்டாராம். அப்ப நம்ம அந்த ஆசீர்வாதத்தை பெறத்துக்கு கர்த்தர் ஒரே வழிதான் சொல்றாரு, என் ரத்தத்துல கழுவப்பட்டு உள்ள வா, என் ரத்தத்துல கழுவப்பட்டு உள்ள வா, எல்லாமே உனக்கு தான், என்னோட இதெல்லாம் உன்னுடைய இதுதான் அப்படி சொல்லிட்டுவாரு. சரிங்களா? அப்ப நம்ம அவர் நாமத்துல கழுவப்பட, அவருடைய ரத்தத்துல கழுவப்படணும். அது மட்டும் இல்லாம நம்ம வாயையும் காத்து கொள்ளணும். பொல்லாப்புக்கு நம்மளை முற்றிலுமாய் காத்து சமாதானத்தை தேடணும், ஜீவனை விரும்பணும். அப்ப நம்ம ஆசீர்வாதங்களை தான் அந்த கல்வாரி சிலுவையில ஏசப்பா சம்பாதிச்சு வச்ச ஆசீர்வாதங்களை தான் நம்ம சுதந்திரிப்போம். ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே அப்பா, சங்கீதக்காரனும் இப்படியாக சொல்லுகிறான் ராஜா. சங்கீதம் முப்பத்தி நான்குல சங்கீதக்காரனும் இப்படியாக சொல்லுகிறான், நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அப்பட்சிக்கிற மனுஷன் யார்? உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்பிக்கும் விலக்கி காத்துக்கொள். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் என்று தகப்பனே சங்கீதக்காரனும் இப்படியாக சொல்லுகிறான் அப்பா. ஆண்டவரே தகப்பனே, வேதத்தில் இருக்கிற பரிசுத்த வேதத்தில் இருக்கிற தேவ மனிதர்கள் தொடர்ந்து இப்படியாக உன் வாயை காத்துக்கொள், பொல்லாப்பை விட்டு விலகு, சமாதானத்தை தேடு, ஜீவனை விரும்பு, நல்ல நாட்களை காண வேண்டும் விரும்புகிறாயா, நீ ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறாய் என்பதை அறிந்து ஆசீர்வதி என்று தொடர்ந்து தேவ மனிதர்கள் சொல்ல நாங்களும் அப்படியாக உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. தேவ மனிதர்கள் எப்படி உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்தார்களோ அப்பா, இந்த தேவ செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் என் கர்த்தருக்கு பிரியமாக வாழ எங்கள் வாயை காத்து கொள்ள எங்கள் உதடுகளின் வாசல்களுக்கு ஒரு காவல் வையும். பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவீராக. அந்த கல்வாரி சிலுவையிலே நீர் சம்பாதித்து வைத்த சகல ஆசீர்வாதங்களையும் நாங்கள் அனுபவிக்க என் கர்த்தர் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.